ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது கடந்த வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட சம்பள அதிகரிப்புக்கு இணையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கும் தீர்மானம் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்க்கை செலவிற்கு ஏற்ற சம்பளத்தை வழங்கி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியதன் அவசியத்தை இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கான முறைமை தொடர்பாகவும் பெருந்தோட்ட நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை பெருந்தோட்ட கைத்தொழில் துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் எதிர்நோக்கும் சவால்கள் தொடர்பிலும் பெருந்தோட்ட நிறுவன பிரதிநிதிகள் இதன்போது ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். பெருந்தோட்டத்துறையை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் கொள்கையை தெளிவுபடுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதற்கு அரசாங்கத்தின் பங்களிப்பை அதிகபட்சமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் பல பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டிருந்தனர்.